விரைவு செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் மறைந்த AP இராஜசேகரன் இல்லத்தில் கருங்கல் திரு ஜார்ஜ் அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் உரையாற்றினார்.
அனைவருக்கும் ஒரு சிறிய விஷயம். இன்றைய தினம் ஏறத்தாழ 50 ஆண்டு காலத்திற்கு முன்பே, 40 ஆண்டு என்று சொன்னார்கள், 50 ஆண்டுகளுக்கு முன்பே தெருவுக்கடை பகுதியிலே காங்கிரஸ் கட்சியை கட்டமைத்த பெரியவர் அழகியம். அவருடைய மூத்த மகன் தேவராஜ், இரண்டாவது அடுத்த மகன் AP Rajasekaran. இவர்கள் நாங்கள் எல்லோரும் காங்கிரஸ் கட்சியில் ஆளில்லாத காலங்களில் தெருவுக்கடையில் ஜான்ரோஸ் மெம்பர், BDO Johnrose அண்ணாச்சி, அழகிய அண்ணாச்சி, இப்படி சில குடும்பங்கள் தான் காங்கிரஸ் கட்சியில் உண்டு. கருங்கல்லிலே நாங்கள் உண்டு. அந்த காலகட்டத்தில் ஒரு அரசியலை கட்டமைப்பதற்காக பட்ட பாடுகள் எல்லாம் சாதாரண பாடுகள் அல்ல. இன்றைய தினம் ராஜசேகரன் அவர்கள் இந்த பேரூராட்சியினுடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கிள்ளியூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய கிழக்கு பகுதியினுடைய தலைவராக உள்ளார். எல்லாவற்றிற்கும் மேலாக சபைக்கு செயலாளராக. இந்த மூன்று பொறுப்புகளுமே சாதாரண பொறுப்புகள் அல்ல. மிக வலிமையான, கஷ்டப்பட்டுத்தான் இந்த பொறுப்புகளில் வர முடியும். யாரும் வந்துவிட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு சபை செயலாளராக, வட்டார காங்கிரஸ் தலைவராக, ஒரு பேரூராட்சியினுடைய உறுப்பினராக மூன்று பொறுப்புகளில் அவர் வந்துள்ளார் என்றால் அவருடைய கடுமையான உழைப்பு, ஒரு சீரிய பணி. அண்மையிலே கடந்த ஆண்டு ஒரு சிறிய ஒரு விஷயம் நடந்தது. ரோட்டோரத்தில் ஒரு என்ஜினியர் ஒரு மனநலம், சற்று மனநலம் பாதிக்கப்பட்டு படுத்திருந்தார். அவரை ஏதாவது ஒரு சென்டரில் கொண்டு விட வேண்டும் என்று நான் இந்த ஏழைகளுக்கு சாப்பாடு போடுகின்றேன் என்ற முறையில் தெருவுக்கடையிலிருந்து என்னிடம் பேசினார்கள். நான் ஓடோடி வந்து உடனடியாக ராஜசேகரன் தம்பியைத்தான் தொடர்பு கொண்டேன். அவர் சொன்னார், அண்ணா நீங்க இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, நான் பல நாட்களாக அவருடைய சாப்பாடு மற்றும் உதவிகளை நானும் என்னுடைய நண்பர்களுமாக செய்து கொண்டிருக்கின்றோம். சரி, இன்று இப்பொழுதே கொண்டு போவோம் என்று ஒரு காரை பிடித்து அந்த வழுக்கம்பாறையில் ஒரு சென்டரில் கொண்டு அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பொறியாளரை கொண்டு சேர்த்தோம். உண்மையிலே ஒரு 3000 4000 ரூபாய் அன்றைய தினம் செலவு ஆகியிருக்கும். ஒரு ரூபாய் கூட நானும் என்னோடு வந்த டாக்டர் ஜஸ்டிஸ் அமிர்தையன் போன்றோரும் வாங்கவில்லை, ஒரு பைசாவும் வாங்கவில்லை. நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருந்தோம். ராஜசேகரன் தான் கையில் இருந்து கொடுத்தார். நாங்கள் நினைத்தோம் எப்படி இவரால் முடியுது என்று. பொது வாழ்க்கையில் நான் அதை செலவுகளை பகிர்ந்து பழகி கொண்டவன். நான் ஒரு 1500 ரூபா தருகின்றேன் என்றால் வேண்டாம் என்றார். ஒரு விஷயங்கள் தான் வாங்கவில்லை, ஜஸ்டிஸ் அமிர்தையனிடமிருந்து வாங்கவில்லை. இன்றைய தினம் 50 ஆண்டு கால நாங்கள் எல்லாம் டென்னிஸ் எம்பியுடைய ஆட்கள். இந்த குறுநில மன்னராக எங்களுக்கெல்லாம் MR என்ற எம் ரத்தினசாமி தலைவராக இருந்தார்கள். அவருடைய ஆட்களாகவே 50 ஆண்டு காலமாக நாங்கள் வாழ்ந்து விட்டோம். ஒரு காங்கிரஸ் தொண்டராகவே மேற்பட்ட தலைவர்களும் தொண்டர்களும் பிரமுகர்களும் வரிசையாக வருகை தந்தீர்கள். எனக்கு உண்மையிலே இந்த துக்கத்திலும் ஒரு என்ன அறியாமல் ஒரு கண்ணீர் வடிந்தது. உண்மையிலே அழகியம் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை, தம்பி தேவராஜுக்கு தம்பி நீங்கள் கொடுத்த மரியாதை, AP ராஜசேகரனுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை, எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் தந்த மரியாதை என்று கூறி பேச வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.